திமுகவில் 40ம் வந்து வருவதற்கான சூழல் தான் இருக்குது. kanimozhi இன்னும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறதுக்கு தான் இங்கே வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியை பொறுத்த அளவுக்கு ஒரு காலத்தில் ஒரு 2 எலெக்ஷனுக்கு முன்னாடி காங்கிரஸுக்கு எதிராக தான் இருந்தது. அந்த அணு உலை பிரச்சனைகள் இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அந்த ஆன்டி இன்குபன்சிலலாம் காங்கிரஸுக்கு எதிராக தான் இருந்தது. தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும், காலையில் மத்தியானம் நைட்டுன்னு மாத்திரை சாப்பிட்ற மாதிரி எங்கே போனாலும் ப்ரெஸ் மீட்டு. காலைல ஏர்போர்ட்டில் இங்கே ஏறினான்னா ஒரு ப்ரெஸ் மீட்டு, கோயம்புத்தூரில் போய் மத்தியானம் இறங்குனா ஒரு ப்ரெஸ் மீட்டு, நைட்டு திருப்பி வரும்போது இங்கே ஒரு ப்ரெஸ் மீட்டுன்னு சொல்லி தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. மைக் இல்லைன்னா தூக்கம் வராது. சில தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதிக்காரவங்க ஜாஸ்தி நிற்கிறாங்க. யார் நம்ம வேறு ஒரு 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 உதாரணத்துக்கு ஒரு ஜாதியை சேர்ந்த ஒருத்தர் நிற்கிறாரு, இன்னொரு அதிகமாக இருக்காங்க, அங்கே ஒரு கேண்டிடேட் போடுறாங்க. இன்னொருத்தர் மைனாரிட்டியாக இருக்கிற ஜாதியை சேர்ந்த ஒருத்தர் போட்டு அவங்களும் நிறையா ஜெயிச்சிருக்காங்கல்ல. ஸோ ஆனால் ஜாதி ஃபேக்டுன்றது 100க்கு 100 எல்லா இடத்துலையுமே ஒர்க் அவுட் ஆகாது. அவங்க வேட்பாளர் 523 கோடி ரூபாய்க்கு ஆளை தேடிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார். யார்? தேவநாதன் தேடிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாள் 50-70 வருடங்கள் அந்த நிறுவனத்தை நாசமாக்கிட்டு அதில் என்ன காசு அடித்தாங்க, எவ்வளோ போச்சுன்னே தெரில. ஆனால் இவர்களை தூக்கியிருக்கணும்ல, இடி தூக்கியிருக்கணும்ல, என்ன விசாரணை நடத்தியிருக்கணும்ல, இன்கம் டேக்ஸ் விசாரணை நடத்தியிருக்கணும், சிபிஐ பண்ணியிருக்கணும்ல. ஆனால் அந்த ஆள் கேண்டிடேட்டாக இருக்கார். பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு ஏஜென்ட்டுங்க, மோடியோட ஆளுங்க. மோடிகிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு கைக்கூலிங்க. எல்லாத்தையும் குழப்பி விடுறதுக்காக தான் அவனை வச்சுருக்காங்க. அவன் சொல்கிறான் நான் அவனை அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறேன், அவனை எதுக்கு அவ்வளோ பெருசாக பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியல.
இந்த ஒரு இன்டர்வியூல நான்
ஜெயிச்சிற கட்சியில் பூராத்தையும் இருந்து தோங்குற கட்சியில் வேணா வந்து அவன் பண்ணி கொடுத்துருக்கானாங்க. எங்கேயாவது கம்யூனிஸ்டுகளை ஜெயிக்க வைங்க பார்ப்போம்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
24 தேர்தல் சூடு பிடிக்க தொடங்கிருச்சு. தூத்துக்குடி தொகுதி kanimozhi வந்து சிட்டிங் எம்எல்ஏவா எம்பியா இருக்காங்க. இந்த வருட தேர்தலில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் இருக்குமா, இல்லை kanimozhi எப்படி?
இல்லை, மாற்றம் இருப்பதற்கான எந்த சூழலும் அங்கே இல்லை. மாறாக kanimozhi இன்னும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறதுக்கு தான் அங்கே வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியை பொறுத்த அளவுக்கு ஒரு காலத்தில் ஒரு 2 எலெக்ஷனுக்கு முன்னாடி காங்கிரஸுக்கு எதிராக தான் இருந்தது. அந்த அணு உலை பிரச்சனைகள் இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அந்த ஆன்டி இன்குபன்சிலலாம் காங்கிரஸுக்கு எதிராக தான் இருந்தது. ஆனால் அப்படி இருந்த சூழல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த தேர்தலில் ஒரு வலுவான வேட்பாளராக இப்போ kanimozhi சென்னையிலேருந்து போகிறாங்க. ஆனால் வந்து தமிழிசையை பொறுத்தளவுக்கு அவர் அந்த பக்கத்து மாவட்டத்துக்காரர் தான், கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். அவரும் சென்னையில் இருந்தால் கூட அவருக்கு வந்து அங்கே வந்து உறவினர்களே நேரடியாக அங்கே இருக்காங்க, உறவினர்கள். அதே மாதிரி அவரை சார்ந்த ஜாதியினர் பெருவாரியாக இருக்காங்க. சரியா? அப்படிலாம் இருக்கிறதுனால என்னன்னா பாஜக அதிமுக கூட்டணி வேறு. அப்படி இருக்கும்போது இவர் வந்து தாமரை மலர்ந்தே திருமா மலர்ந்தே திரும் காலையில் மத்தியானம் நைட்டுன்னு மாத்திரை சாப்பிட்ற மாதிரி எங்கே போனாலும் ப்ரெஸ் மீட்டு. காலைல ஏர்போர்ட்டில் இங்கே ஏறினான்னா ஒரு ப்ரெஸ் மீட்டு, கோயம்புத்தூரில் போய் மத்தியானம் இறங்குனா ஒரு ப்ரெஸ் மீட்டு, நைட்டு திருப்பி வரும்போது இங்கே ஒரு ப்ரெஸ் மீட்டுன்னு சொல்லி தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. மைக் இல்லைன்னா தூக்கம் வராது. அந்த மாதிரியான ஒரு நிலையில் இருந்த ஒரு ஆளை கொண்டு போய் அங்கே நிறுத்துனாங்க தூத்துக்குடியில். அதே மாதிரி kanimozhi அங்கே போய் நிற்கிறாங்க. நிற்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரண தோல்வின்னா அதுதான். அதிமுக கூட்டணியில் bjpயும் சேர்ந்து நிற்கிது. ஏதோ ஒரு 50,000 ஓட்டு, 10,000 ஓட்டு, 20,000 ஓட்டில் தோத்துட்டா பரவாயில்ல. kanimozhi வந்து 3,47,000 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க. அவர் வாங்கின வாக்கு சதவீதம் 51% 51% மேலே. அதில் பாதி வாக்குகளை கூட யார் தமிழிசை சவுந்தரராஜன் வாங்கலை.
தமிழிசை
இப்போ திருச்சி ஓடி தென் சென்னைக்கு வந்ததுக்கு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் காரணம். ஏன்னா மரண தோல்வி அது kanimozhiட்ட. ஏன்னா இப்போ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 3,47,000. அப்போ வந்து என்னென்னா அந்த டிஃப்ரென்ஸ் வாக்கை கூட இவருக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாச வாக்கு இருக்குல்ல, அதை கூட தமிழிசையால் வாங்க முடியல. அவர் சார்ந்த தொகுதி, அவருக்கு பல பலன்கள் ப்ளஸ் உள்ள தொகுதி அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ அந்த சூழலில் தான் வந்து அதுக்கப்புறம் இன்னும் மோசமடையுது தூத்துக்குடி தொகுதி. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இது துப்பாக்கி சூடு இருக்குது.
ஸ்டெர்லைட்
அந்த பிரச்சனை வந்து இன்னும் வந்து இதாகவே இல்லை. அந்த வழக்கு நடந்துகிட்ருக்கு. அந்த வழக்கை டீல் அன்னைக்கு அதிமுகவும் அலைஞ்சு போச்சு அங்கே. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி முதலமைச்சராக இருக்கார். முதலமைச்சருக்கு தெரியாமல் துப்பாக்கி சூடு நடக்குது, டிவியை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வேறு எந்த மாநில முதலமைச்சரோ அதிகாரமே அவர் கையில் இருக்குது, ஆனால் அவரே எனக்கு தெரியாதுன்ற மாதிரியான ஒரு கேடுகெட்ட கேவலமான சூழலை எந்த மாநிலத்திலையும் வந்ததில்லை. அப்படி யாரும் எந்த முதலமைச்சரும் உளர்னதும் கிடையாது. அது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட படுகொலை அப்படின்ற மாதிரி தான் பேசப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மக்கள் வந்து அதை இன்னும் மறக்கவில்லை. சரினா அது வந்து என்னென்னா, இப்போ ஸ்டெர்லைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி தான். தூத்துக்குடியில் 6 கான்ஸ்டியூன்சி இருக்குது. அதில் ஒரு கான்ஸ்டியூன்சி சேர்ந்த ஒரு ஏரியாவில் தான் இந்த பிரச்சனை நடந்தது, இது ஸ்டெர்லைட் விவகாரம் நடந்தது. ஆனால் இந்த தாக்கம் வந்து அந்த பகுதி ஃபுல்லாகவே பரவுச்சு, மீனவ மக்கள்கிட்ட பரவுச்சு, அதற்கப்புறம் பிற தொகுதிகள் பக்கத்தில் இருக்க தொகுதிகள்கிட்டையும் பரவுச்சு. இந்த நிலையில் வந்து நிச்சயமாக அதோட வந்து அதிமுகவுக்கும் பொட்டணம் கட்டி விட்டாங்க. ஏன்னா அதிமுகவும் அங்கே செல்வாக்காக இருந்த ஜெயலலிதா இருக்கும்போது இருந்தது தான், சரியா? ஆனால் அது அதோட செல்வாக்கை முழுவதுமாக இழந்து ஏற்கனவே ஜெயலலிதா போய் சேர்ந்ததுக்கப்புறம் எடப்பாடி ஆட்சியில் நடந்த அந்த கொடூரங்கள் இருக்குல்ல, அதை இந்த மக்கள் மறக்கவும் மாட்டாங்க. அதோட வெளிப்பாடு தான் kanimozhi ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதுக்கப்புறமும் இப்போ எந்த மாற்றமும் ஏற்படலை. தமிழிசை சவுந்தரராஜன் நின்னே வந்து குவார்டர் ஓட்டு தான் வாங்கியிருக்காப்புல, சரியா? அப்படி இருக்கும்போது ரெண்டு டம்மி வேட்பாளர்களை இப்போ போட்டு விட்டுருக்காங்க.
ஸோ அதை தான் கேட்கணுன்னே. kanimozhiன்றது ஒரு பெரிய வேட்பாளர். அவங்களுக்கு எதிராக வந்து சைக்கிள் சின்னத்துக்கு தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு வந்து அந்த தொகுதியை ஒதுக்கி இருக்காங்க. இது மேபி நம்ம தோத்துருவோம், அங்கே நின்றா தோத்துருவோம், அதனால நம்ம வேணா தொகுதியை வேற யாருக்காச்சும் கொடுத்துருவோம்னு எடுக்கப்பட்ட முடிவாக இருக்குமோ?
அது இந்த விளையாட்டில் சின்ன பசங்க கூட அதான் செய்வாங்க. இப்போ இந்த கிரிக்கெட்டுக்கு போகிற நீ இவன் இடத்துக்கு நான் அவன் இடத்துக்கு நீ இவன் இடத்துக்கு கடைசியில் ஒருத்தன் மிஞ்சிடுவான் சப்பானி, அவனை நீ வேணால் எக்ஸ்ட்ரா வச்சுக்கன்னு வாங்கி. புரியுதா உங்களுக்கு? ஏ என்னடா 6 பேர் என்கிட்ட இருக்கான், அவன்கிட்ட இவன்ட்ட 7 பேர் இருக்கானே, அவனை வேணா நீ வச்சுக்கடா, எனக்கு வேணாம் நீ வச்சு. சப்பானியாக கொடுத்தா கூட வேணான்னு வாங்க. இல்லை வச்சுக்கடா பந்து பொறுக்கி போகிறதுக்கு, வேணாம் வேணாம் எனக்கு வேணாம் நீ வச்சுக்கப்பான்னு இதுக்கு சண்டை போடுவாங்க வேணான்னு. அந்த மாதிரி சண்டை போட்டு கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, ஜிகே வாசன்ட்ட தள்ளி விட்டாங்க. ஜிகே வாசன்ட்ட தள்ளி விட்டாலும் அது சப்பானி வேட்பாளர் என்ன பண்ண முடியும்? ஏன்னா அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அதிமுக கொலகாண்டில் இருக்காங்க. bjpயில் இந்த அம்மா நின்னே வந்து யார் தமிழிசை நின்னே இனி அந்த பக்கமே போகக்கூடாதுன்னு சூடு கண்ட பூனை நல்லா கொதிக்கிற பாலை நக்கிருச்சுன்னு வைங்க பூனை, அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கு பால் பக்கமே போகாது.
ஸோ
அந்த மாதிரியான ஒரு நிலை தான் வந்து யாருக்குன்னா தமிழிசைக்கு ஏற்பட்டுச்சு.
தமிழிசை.
இனி இந்த பூனை அந்த பாலை குடிக்கிறதுக்கு அந்த பக்கம் போகவே போகாதுன்ற மாதிரி தென் சென்னையில் போட்டி போடுறாப்புல. அப்படி இருக்கும்போது சப்பானியை தள்ளி விடுற மாதிரி தள்ளி விட்டாங்க. இப்போ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ kanimozhiக்கு எதிராக விழுகக்கூடிய சொற்ப ஓட்டுகளும் என்னென்னா இந்த என்டிகேக்கு போய் விழுகும். புரியுதா உங்களுக்கு? ஆனால் kanimozhi இன்னொரு 1 லட்சம் ஓட்டு எக்ஸ்ட்ராவா 4.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு லீடிங் இருக்கும். தமிழ்நாட்டிலே அதிக லீடிங் உள்ள தொகுதியாக kanimozhi ஜெயிக்கக்கூடிய தூத்துக்குடி தொகுதியாக தான் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா தொடர்ந்து வந்து kanimozhi வந்து அந்த வட்டாரங்களில் அவர்களோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஜெயிச்சதோடு வந்துடலை, வந்துட்டு திருப்பி அடுத்த எலெக்ஷனுக்கு போனால் kanimozhiக்கும் அதான் நிலைமையாக இருக்கும். ஆனால் kanimozhi தொடர்ச்சியாக அவர்களோட தொடர்பு வைத்து கொண்டு போய் வந்து அவர்களோட பிரச்சனைகளை கேட்டு அது என்னென்னலாம் நீங்கள் போய் பார்லிமெண்ட்டில் பேச முடியும், இல்லை மாநில அரசுக்கு எடுத்து சொல்லி என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றதெல்லாம் டீல் பண்ணிகிட்டு இருக்காப்புல. லோக்கல் எம்எல்ஏவோட சேர்ந்து இந்த எம்எல்ஏக்களோட சேர்ந்து செயல்பட்டுருக்காங்கன்னா அவர் வந்து வெற்றி பெறுவதற்கு இல்லை, மிகப்பெரிய ஒரு வெற்றியை மிகப்பெரிய கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்துலனாலும் kanimozhi ஜெயிப்பதற்கு அங்கே வாய்ப்பு இருக்குது.
ஸோ அதான் நான் எப்பயுமே வந்து எலெக்ஷன், ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படின்றப்ப ஒரு ஃபஸ்ட்டு வந்து திமுக அகெயின்ஸ்ட் அதிமுகன்னு இருக்கும், அப்புறம் திமுக அகெயின்ஸ்ட்டு bjpன்னு இருக்கும். இந்த தடவை அதை எதை பார்க்குறேன்,
இல்லை திமுக அகேன்ஸ்ட் bjpன்னு எங்கேயுமே இருந்தது இல்லையே, அந்த மாதிரி இருந்தவே இல்லை. ஆனால் எப்போவுமே அதிமுகவுக்கு திமுகவுக்கு தான் இப்பயும் அப்படி தான் இருக்குது. ஆனால் bjp வந்து உள்ளே புகுந்து
வேலை செஞ்சுட்டு தான் சார் இருக்காங்க நிறைய. ஆமாம்,
வேலை செய்ய தான் நம்ம திங்கிற சோத்துக்கு வேலை செய்யணும்ல, நீங்கள் வந்து போடுற சோத்துக்கு வேலை செய்ய வேணாமா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இதுக்கு சொல்லலை, ஸோ அந்த மாதிரி ஒன்று ஆள் அப்பாயின்ட் பண்ணி இவ்வளோ தூரம் செலவு பண்ணி இத்தனை கோடிகளை இறைத்து ஈடியை வச்சு அதை வச்சு இதை வச்சு இவ்வளோ பேக்கப் பண்ணி செய்யும்போது இப்போ இந்த வேலை கூட பார்க்கலன்னா என்ன இருக்குது அப்படின்ற மாதிரியா அவர்கள் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதில் எந்த இல்லை. இருந்தாலும் ஓட்டு போடுறது மக்கள் தானே. இவங்க வேலை செய்கிறேன்ற பேரில் காசுக்கு ஓட்டு, பணத்தை வச்சு ஓட்டு போட முடியுமா? ஓட்டு மக்கள் தான் ஓட்டு போடணும். அதனால் மக்கள் சக்தி தான் ஒரு முக்கியமான சக்தி. இவர்கள் காசை கொடுத்து ஆளை திரட்டலாம், கூட்டத்தை காட்டலாம், ஆனால் ஓட்டு வாங்க முடியாதுல்ல. ஸோ அந்த வகையில் தான் இருக்குது.
ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வருகை, நெல்லை தொகுதியில் எல்லா நெல்லைக்குலேருந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு.
இல்லை, kanimozhiக்கும் சேர்த்து தான் பிரச்சாரம் பண்ணார், கன்னியாகுமரிக்கும் சேர்த்து பிரச்சாரம் பண்ண, எல்லாருக்குமே சேர்த்து தான் பிரச்சாரம் பண்ண, எல்லா வேட்பாளருக்கும் சேர்த்து தான் பிரச்சாரம் அங்கே.
ஆமாம், kanimozhi, வசந்தன், சிவகங்கை, மதுரை அந்த எல்லாத்தையும் இது பண்ணுறாரு.
அது ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்து. கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பகுதி எடுத்தீங்கன்னா நேஷ்னல் பாலிடிக்ஸ் தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்தளவுக்கு கம்யூனிஸ்ட்டுகள், காங்கிரஸ், அதே மாதிரி இந்த பக்கம் bjpக்கும் ஒரு நல்ல இது இருக்குது. இன்றைக்கி நேற்று இல்லை, அது இன்னும் இந்த bjp இல்லை, அண்ணாமலை bjp இல்லை. அண்ணாமலை தாத்தா காலத்திலேருந்தே ஆமாம் அங்கே வந்து பாஜகவுக்கு ஒரு ஒரு கணிசமான ஒரு வாக்கு வங்கி இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
பொன் ராதாகிருஷ்ணன்.
ஆனால் அது வந்து என்னென்னா சில காரணங்களுக்காக இவர்கள் செயல்பாட்டின் காரணமாக அது குறைஞ்சி போச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். எனவே அங்கேயும் காங்கிரஸ் தான் இந்த முறை.
சார், கன்னியாகுமரி தொகுதி ஒரே ஒரு டவுட். கன்னியாகுமரி தொகுதி வந்து இந்து நாடார் ஜாதி ஓட்டு வந்து நிறைய இருக்கும் அங்கே. அது ஏன்னா ஜேம்ஸ் வசந்தனும் வந்து ஒரு இந்து நாடார், இவர் பொன் ராதாகிருஷ்ணன் அந்த ஜாதி ஓட்டு தான் உங்களுக்கு தீர்மானிக்கணும்.
இல்லை, அப்படி பார்த்தீங்கன்னா ஒரே ஜாதிக்காரன் பல இடத்துல நிற்கிறாங்க. ஏன் இன்னொரு ஒருத்தர் ஜெயிக்கிறார், இன்னொருத்தர் தோற்று போயிடறாரு? அப்படி கிடையாது. ஜாதி ஓட்டு விழுகும். நீங்கள் ஒரு ஜாதி இன்னொரு ஜாதியும் நிறுத்தி வேறு ஜாதியை நிறுத்துனீங்கன்னா அதில் கொஞ்சம் மாறுபாடுகள் வரும். அதே மாதிரி இப்போ சில தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதிக்காரவங்க ஜாஸ்தி நிற்கிறாங்க. யார் நம்ம வேறு ஒரு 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 உதாரணத்துக்கு ஒரு ஜாதியை சேர்ந்த ஒருத்தர் நிற்கிறாரு, இன்னொரு அதிகமாக இருக்காங்க, அங்கே ஒரு கேண்டிடேட் போடுறாங்க. இன்னொருத்தர் மைனாரிட்டியாக இருக்கிற ஜாதியை சேர்ந்த ஒருத்தர் போட்டு அவங்களும் நிறையா ஜெயிச்சிருக்காங்கல்ல. ஸோ ஆனால் ஜாதி ஃபேக்ட்ன்றது 100க்கு 100 எல்லா இடத்துலையுமே ஒர்க் அவுட் ஆகாது. சில நேரத்தில் அது கை கொடுக்கும், சில நேரத்தில் வந்து கை கொடுக்கும். மெஜாரிட்டியாக இருக்க ஜாதிக்கு எதிரான ஜாதியை சேர்ந்தவர்கள் போட்டிங்கன்னா அங்கே ஒரு மைனஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர நீங்கள் ஜாதி இப்போ கேண்டிடேட் இப்போ ரெண்டு பேரும் ஒரே ஜாதிக்காரனை போடுறீங்க, எப்படி ஒருத்தன் ஜெயிக்கிறான் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அந்த மாதிரியான ஒரு தான். ஜாதிக்காக மட்டும் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. கட்சி அதுக்குள்ளே அங்கே உள்ள சூழல், அந்த நாட்டோட சூழல், யாருக்கு போட்டால் நல்லா இருக்குன்ற மாதிரியான விஷயம் எல்லாத்தையும் பார்த்து தான் போடுவாங்க.
40ம் நமதே, அது 40 நமதே எடுத்துருவாங்களா சார்? 40 40 திமுக வெல்வதற்கு எவ்வளோ வாய்ப்புகள் சார்?
திமுகவில் 40ம் வந்து வருவதற்கான சூழல் தான் இருக்குது. ஏன்னா பொதுவான எதிரி வந்து bjp இல்லை, பொதுவான எதிரி வந்து bjp, யாருன்னு தெரியலன்னு இல்லை.
இன்னும் யாருன்னு தெரியல. திமுக
எல்லாருக்கும் அதிமுகவுக்கு எதிரி bjp தானே, அவன் எதிர்த்து தானே பிரச்சாரம் பண்ணுறாங்க.
தெரியல சார். அப்படி
ஏன் தெரியலன்றீங்க? இப்போ எடப்பாடி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காரு அண்ணாமலையை.
கிழிக்கிறாரு. ஆனா எல்லா மக்கள் மத்தியில என்ன இருக்குன்னா, நம்ம திமுகவுக்கு அதிமுக ஓட்டு போட்டு அதிமுக திடீர்னு bjp கூடயே சேர்ந்துட்டா அது திருப்பி அவங்கள அஃபெக்ட் பண்ணும்னு நினைக்கிறாங்கன்னு நிறைய இடத்துல.
இல்லை, அந்த அந்த நம்பிக்கையை வந்து எடப்பாடி மேலே ரொம்ப வச்சுருக்காங்க மக்கள். எப்படியும் போயிடுவார் அப்படின்ற மாதிரி.
அது
இந்த லவ் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வைப்பாங்க, கடைசியில் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருவாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும்.
சேர்ந்து
அந்த படம் பெருசாக போகாது. அந்த மாதிரி தான் எல்லோரும் நினைக்கிறாங்க.
ஆ.
எப்படி நயன்தாராவும் இவரும் விஜய் சேதுபதி சேர்ந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் சேதுபதி இல்லை இல்லைன்றாரு, இல்லை அப்படிலாம் கிடையாது கிடையாதுன்றாரு. ஆனால் கூட தான் பார்க்கு, பீச்சு, ECR, OMRன்னு சுற்றிட்டு இருக்காருன்ற மாதிரி தான் எடப்பாடி நினைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ உங்களுக்கே அந்த நம்பிக்கை இல்லை பாருங்கள். ஸோ அந்த மாதிரியான இல்லை, உங்களுக்கு மீன்ஸ் நான் ஒரு ஆங்கராக சொல்கிறேன்.
எனக்கு இல்லை சார், மக்கள் மத்தியில அது. ஆமா.
ஆங்கர் நான் உங்கன்னா தனிப்பட்ட ஆளாக சொல்லலை, ஒரு ஆங்கராக ஒரு ஒரு சேனலில் இருக்கீங்க அப்படிங்கும்போதே உங்களுக்கே அந்த சந்தேகம் வர மாதிரியான ஒரு கேள்வியை கேட்குறீங்க.
மக்கள் மத்தியில. ஆ.
ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ உண்மை இருந்தால் தானே அந்த சந்தேகம் வருன்ற மாதிரி தானே மக்கள் இருப்பாங்க.
ஆ.
மக்கள் நினச்சா தான் நீங்கள் அந்த கேள்வியை கேட்பீங்க. ஸோ அந்த சந்தேகம் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்குது. இன்று வரை வந்து அந்த சந்தேகம் இருந்து தான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் எதிராக தான் வாக்கு கேட்குறாங்க. புரியாத மக்கள் நிறையா பேர் இருப்பாங்க. ஸோ அவர்கள் வந்து என்ன நினைப்பாங்க, பாஜகவுக்கு ஓட்டு அதிமுகவில் இருக்கவங்க அதிமுக தானே ஓட்டு போடுவாங்க, பாஜகவுக்கு போட மாட்டாங்களா? அப்போ அதுக்கு எதிரான ஓட்டு தானே. அந்த கணக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக எதிர்த்து நிற்கிது, எல்லாமே எதிர்த்து நிற்கிறாங்க. அப்படிங்கும்போது அப்போ வந்து என்னென்னா பாஜக தான் ஒற்றை எதிரியாக தமிழக மக்கள் பார்க்குறாங்க. அவர்கள் ஒன்று அவர்களை ஒழிப்பதற்கு அவர்களுக்கு தெரிந்த வழிமுறையில் யாருக்காக ஓட்டு போடலாம், இல்லைன்னா அதிமுக திமுக ஓட்டு போடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா திமுக 100% சப்பானியை நிறுத்தினா கூட ஜெயிக்குன்ற நிலமையில தான் இருக்குது.
சார், பாஜக வந்து ஒரு யுக்தியை கையாண்டாங்க. இந்த இடி பேர்ல வந்து எல்லா பேரும் மோசடி பண்றாங்க, லஞ்ச ஊழல் திமுக, ஊழல் திமுக. அதுவே வந்து டிஎம்கேக்கு ஒரு பாசிட்டிவா அமைஞ்சிருச்சான்னு நினைக்கலாமா? நம்ம?
பாசிட்டிவாக இல்லை, பொய் எப்போவுமே பாசிட்டிவாக தான் நம்ம பொய்யா சொல்லிகிட்டே இருந்த அவங்க வேட்பாளர் 523 கோடி ரூபாய்க்கு ஆளை தேடிட்டு இருக்காங்க.
ஆ.
ஆனால் அவர் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார். யார்? தேவநாதன் தேடிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாள் 50-70 வருடங்கள் அந்த நிறுவனத்தை நாசமாக்கிட்டு அதில் என்ன காசு அடித்தாங்க, எவ்வளோ போச்சுன்னே தெரில. ஆனால் இவர்களை தூக்கியிருக்கணும்ல, இடி தூக்கியிருக்கணும்ல, என்ன விசாரணை நடத்தியிருக்கணும்ல, இன்கம் டேக்ஸ் விசாரணை நடத்தியிருக்கணும், சிபிஐ பண்ணியிருக்கணும்ல. ஆனால் அந்த ஆள் கேண்டிடேட்டாக இருக்கார், என்ன பண்ண சொல்கிறீங்க? ஸோ இது எல்லாமே அவருடைய சர்வாதிகார அடக்குமுறை காரணமாக அவங்க கையில் இருக்கிற பல நிறுவனங்களை இடி, சிபிஐ போன்றதை கைக்கூலிகளாக பயன்படுத்துகிறாங்கன்றது இதுலேருந்தே தெரியுதுல்ல. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு தெரியும். இதில் வடநாட்டில் பாத்திரத்துக்கு ஈயம் பூசுகிறவனு கூட இடியை பற்றி தெரிஞ்சிருக்கு, மீம்ஸ் போடுறாங்க. அப்படிங்கும்போது இப்போ இடின்ற டிபார்ட்மெண்ட்டை எவ்வளோ கேவலப்படுத்தி வச்சுருக்காங்க bjp கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம். இந்த சிபிஐ எவ்வளோ தரம் தாழ்த்தி வைத்திருக்கிறார்கள் என்று இதுல தெரியும். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் எல்லாத்தையும் சுத்தப்படுத்திடுவாங்க. மீண்டும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி ஊர் பூரா வீடு பூரா தண்ணி, அங்கங்கே மரத்தூள் சக்கை கிக்கை வீட்டுக்குள்ளெல்லாம் கிடக்கும். மழை எல்லாம் தண்ணியெலாம் வடிச்சுன்னா 2-3 நாளில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி தான் எலெக்ஷனுக்கு அப்புறம் bjp தோத்துருச்சுன்னா இந்த நாடு வந்து ஃப்ரெஷ்ஷாக மாறிடும்.
சார், தமிழ்நாட்டில் பேசுகிறோம், இந்தியா அளவில் பிரசாந்த் கிஷோர் ராய் வந்து இப்போ ரீசெண்டாக நான்
பிரசாந்த் கிஷோர் ஏஜென்ட். எல்லாரும் ஏங்க பிரசாந்த் கிஷோரை பற்றி கேட்குறீங்க?
இல்லை
பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு ஏஜென்ட்டுங்க. மோடியோட ஆளுங்க. மோடிகிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு கைக்கூலிங்க. எல்லாத்தையும் குழப்பி விடுறதுக்காக தான் அவனை வச்சுருக்காங்க. அவன் சொல்கிறான் நான் அவனை அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறேன், அவனை எதுக்கு அவ்வளோ பெருசாக பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியல.
இல்லை ஒரு இன்டர்வியூவில் நான்
ஜெயிச்சிற கட்சியில் பூராத்தையும் இருந்து தோக்குற கட்சியில் எவனா வந்து அவன் பண்ணி கொடுத்துருக்கானாங்க எங்கேயாவது? கம்யூனிஸ்டுகளை ஜெயிக்க வைங்க பார்ப்போம். ஏதாவது ஒரு இதில் இப்போ இங்கே வாங்க, தமிழ்நாட்டில் வாங்க, 40 தொகுதியில் கம்யூனிஸ்ட் ஜெயிக்க வைங்க பார்ப்போம். இல்லை bjp ஜெயிக்க வைங்க பார்ப்போம். இப்போ கர்நாடகாவில் போங்க, வேறு ஏதாவது கட்சி, தேவகவுடா கட்சி பையனை கூப்பிட்டு நான் வந்து உனக்கு பிளான் பண்ணி தரேன், 40 28 தொகுதி நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஜெயிக்கிறவனை ஏமாற்றி காசை வாங்கிட்டு சுற்றினா ஒரு அனாமத்துங்க. எவனையாவது தூக்கி விட்றீங்க, எவனோ சம்மந்தமே இல்லாத அவன்லாம் என்ன பண்ணியிருக்கான் சாதனை என்னன்னே தெரியாது. எதுக்கு எடுத்தாலும் பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர்ன்றீங்க. அவன் என்னங்க சாதனை, என்னத்தை தாக்குது?
இல்லை சார், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார்ல சார், அவர் வந்தால் ஜெயிச்சிடலான்னு.
ஏங்க, முட்டாள்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது தாக்கம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஹியூமன் கேட்டல்ஸ் தான் 70% இந்த நாட்டில் இருக்கான். அவெல்லாம் அந்த ஒரு இது பண்ணுறாரு அதை பண்ணுறாரு, யாரை ஜெயிக்க வச்சிருக்கான்? அவனை போய் அவனா தோக்குறவனை ஜெயிக்க வைக்க சொல்லுங்க பாப்போம். மம்தா பானர்ஜி தான் அங்கே ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது, அதை ஜெயிக்க வைக்கிறதுல என்ன இருக்குது? ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு, அவனை ஜெயிக்க வைக்கிறதுல என்ன இருக்குது? காங்கிரஸுக்கு போய் வேலை பார்த்து தோக்க வச்சாப்புல இல்லை, ஏன் தோக்க வச்சானா ஜெயிக்க முடியாதவனை ஜெயிக்க வைக்க முடியாது. இவங்க அவனை கூப்பிட்டாலும் சரி கூப்பிடலனாலும் சரி, இதுதான். புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் ஒரு பரீட்சைக்கு போகிறீங்க, படிக்காமல் பிள்ளையாருக்கு தேங்காய் உடச்சிட்டு போனீங்கன்னா நீங்கள் என்ன ஆகும்? நீங்கள் இப்போ ஜென்மத்துக்கும் பாஸ் பண்ணவே முடியாது. அதே நல்லா படிச்சுட்டு போகிற வழியில ஒரு தேங்காய் உடச்சுன்னா தேங்காய் உடச்சதுனால தான் நீங்கள் பாஸ் ஆனீங்கன்னு ஆயிரும். ஒன்றுமே படிக்காதீங்க, நீங்கள் பரீட்சைக்கு ஒரு வருஷம் பேசாமல் வீட்டில் உட்காருங்க, போகிறப்ப பிள்ளையாருக்கு டெய்லி ஒரு தேங்காய் உடச்சி போங்க, பாஸ் ஆயிடுவீங்களா நீங்கள்? அந்த மாதிரி தான். எவனோ ஒருத்தன் வரான் அப்படின்னா அவனை ஒருத்தன் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மாதிரி காமிச்சிக்கிட்டு அவனுக்கு ஒரு 100 கோடி 70 கோடியை கொடுத்து அவனுக்கு நல்ல நேரம் சம்பாரிச்சு போயிட்டான். அவன்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுன்ட்டு அதை பற்றிய கேள்விகள்லாம் நீங்கள் வந்து வேறு யார்ட்டையும் கேட்குறது waste.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.